ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, நான் ஏன் எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. லைவில் கே நீங்கள் லவ் மேரேஜா அப்படிலாம் கேட்டுக்கிறீங்க. நான் ஏன் எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே போல் எங்கள் மாமாவும் என்னை ஏன் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் இருக்குது. அது வந்து எங்கள் மாமா சொல்லுவார். நான் வந்து ஏன் எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல எங்கள் மாமா வந்து எனக்கு வந்து இவர் அத்தை புள்ள, நான் வந்து அவருக்கு தாய் மாமா பொண்ணு. இருந்தாலும் சின்ன வயசில் ஒரு ஏ ஏழாவது படி எட்டாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா இவர் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததும் கிடையாது. ஏன்னா வந்து இவருக்கு வந்து சின்ன வயசுல அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதோட வந்து இது வந்து அவங்க சொந்த ஊர் கிடையாது. உங்கள் சொந்த ஊர் கிடையாது தானே இது? இது உங்கள் சொந்த ஊர் கிடையாது தானே? இது வந்து அவருக்கு சொந்த ஊர் கிடையாது. அவங்க அப்பா வந்து பிறந்த ஊர் காந்தல்வாடி. அவங்க அப்பா பிறந்த ஊர் வந்து காந்தல்வாடி அப்படின்றது ஒரு கிராமம், தமிழ்நாட்டை சேர்ந்தது அது. இப்போ இவர் இவர் இருந்த ஊர் வந்து பா பாண்டிச்சேரியை சேர்ந்தது. அது வந்து அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவர் சின்ன வயசில் ஏதோ சொந்தக்காரங்க இங்கே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் காந்தல்வாடிலேருந்து இங்கே எதுக்கோ வந்தவர் இங்கேயே வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணு வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாவது எங்கள் அத்தையை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. இவர் அஞ்சு வயசு ஆறு வயசாக இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதோட இவர் வந்து படித்தார், படிக்க முடியலன்னு சொல்லிட்டு காலேஜ் போனார். காலேஜும் படிக்க முடியலன்னு சொல்லிட்டு வேலையில் கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க. இது சேட்டு வீட்டு கம்பெனியில் வந்து வேலையில் சேர்த்து விட்டாங்க. அவர் அங்கேயே வேலை செஞ்சிருந்தார். அங்கே வந்து அங்கே சேட்டு வீட்டு கம்பெனி எங்கே இருக்குதுன்னா விழுப்புரத்துக்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிறது ஃப்ரெஞ்ச் ஏரியா, இவர் இருந்தது. அவர் அங்கேருந்து போயிட்டு போயிட்டு இங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விழுப்புரத்துலேயே அங்கே கம்பெனிலே தங்கி வேலை செஞ்சிட்டு இருந்தார். அப்புறம் நாளடைவில் அவங்க விழுப்புரத்துக்கு பக்கத்தில் தான் அவங்க அப்பா பிறந்த ஊர் காந்தல்வாடி கிராமம். அந்த கிராமத்தில் தான் இவங்களுடைய பூர்வீகம் சொந்தக்காரங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கே போயிருக்கிறாரு. ஆனால் நிறைய மன உளைச்சல் என்னன்னா, சின்ன வயசுலேயே வந்து அம்மாவை இழந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்தாவது படிக்கும்போது உங்கள் அப்பா இறந்தாரா? பத்தாவது படிக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து படிக்க வைக்க ஆள் இல்லை, அவரை கவனிச்சிக்க நல்வழிப்படுத்தி அவரை வழி நடத்துறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க அம்மா இறந்த பிறகு அவங்க அக்கா தான் வந்து இவருக்கு வந்து சாப்பாடெலாம் போட்டு துணிமணிலாம் துவைச்சி கொடுத்து அவங்க அக்கா தான் வந்து பார்த்துருந்துருக்காங்க. கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க குழந்தை குட்டி மனைவியோட அவர் செட்டில்மெண்ட் ஆகிட்டார். இவரை யாருமே கண்டுக்கல. அதோட காதல் இது விழுப்புரத்தில் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ பூர்வீகம் அப்பா பிறந்த ஊருக்கு வராரு. அங்கே வரும்போது சில பேர் வந்து அங்கே வேலைக்கு வருவார். நைட்டு போய் அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிடுவார். அப்படிதானே?
அவ்வளோதானே. நைட்டுக்கு பகல் வந்து வேலைக்கு வந்து நைட்டு போயிட்டு வீட்டுக்கு வரல, இங்கே வரல, காந்த மண்ணாடிப்பட்டுக்கு வரல, சொந்த ஊருக்கு வரல. அவங்க அப்பானுடைய பூர்வீகம் இருந்து பார்த்தீங்களா, அவங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு அங்கே போயிட்டாரு. அங்கே போயிட்டு தங்குறது அங்கேயே இருந்துட்டார். அப்போ அங்கே யாரோ சொல்லியிருக்காங்க, உனக்கு வந்து சொந்தக்காரங்க உங்கள் தாய் மாமா இருக்கிறாங்க, இங்கே தான் பக்கத்து ஊரில் இருக்கிறாங்க, திருநாவலூர் அப்படின்ற ஊரில் இவங்க உங்கள் தாய் மாமா இருக்கிறாங்க, உங்கள் அம்மாவோடைய பிறந்த ஊர் அதுதான் அப்படின்னு சொல்லி இவங்க சொந்தக்காரங்க யாரோ காந்தல் வரல இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்தாங்க? ஒரு நாள் வந்து
ஆட்டோவில் தான் போனோம். முதல்ல எங்கள் சின்னம்மா வீடு, எங்கள் சின்னம்மா வீடு காட்டினாங்க.
ம்
எங்கள் சின்னம்மா வீடு மூலமாக அப்புறமேட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்தேன்.
அவங்க சின்னம்மா வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு அத்தை வந்து அந்த ஊர்லேயே கல்யாணம் பண்ணிக்கினாங்க. எங்கள் அம்மா ஊர்லேயே ஒரு அத்தையை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து அங்கே வந்து எங்கள் நைனா பேரை சொல்லி எங்கள் அத்தை பேரை சொல்லி கேட்டிருக்காரு, இந்தமாரி ராமசாமி படையாச்சி வீடு அப்படின்னு சொல்லி அவங்க சின்னம்மா பேரை சொல்லி கேட்டிருக்காரு. முதல்ல அவங்க சின்னம்மா வீட்டை காட்டியிருக்காங்க. முதல்ல போய் அவங்க சின்னம்மா வீட்டை பார்த்துட்டு அப்புறம் அவங்க சின்னம்மா சொல்லி தான் எங்கள் வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க இவரை. கூட்டின்னு வந்து அப்போ தான் இப்போ முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வரையா, உன்னை அடையாளம் கண்டுபிடிச்சாங்களா, நீ யார் என்னன்னு கேட்டாங்களா?
ம். ஆமாம்.
யார்?
நான் அஞ்சு லட்சம் சின்ன பையன் அப்படின்னு.
அஞ்சலா சின்ன பையன் நீயே சொல்லிக்கினியா?
ம்.
இவராக வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து நான் தான் வந்து அஞ்சலாட்சிக்கு சின்ன பையன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு சொந்த தாய் மாமா வீட்டிலே வந்து. அதுக்கப்புறம் வந்து காந்தல் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து நைட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வருவார். வந்து சாப்பிட்டுட்டு அவங்க சின்னம்மா வீட்டுக்கு போயிடுவார். எங்கள் வீட்டில் படுத்துக்க மாட்டார். எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க சின்னம்மா வீட்டில் போய் படுத்துக்குவார். இப்படியா பல காலம் ஓடிச்சு. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த சொந்த பந்தங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் எனக்கு சின்னம்மாவை வேணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, இவர் வந்து வந்து போனார் இல்லையா, இதை பார்த்துட்டு நம்ம வெங்கடேசனை நம்ம விஜய்க்கு கொடுக்கலாம், யார் அஞ்சலாட்சி, நம்ம வெங்கடேசனை வந்து நம்ம விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த மாதிரி தான் சொல்லி சொல்லியே மனசுக்குள்ளே ஒரு உசுப்பேத்தி விட்டுருவாங்க. வெங்கடேசனை விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படியே பேசிக்குவாங்க. இவர் மனசுக்குள்ளேயே வந்து என்னன்னா, தாய் உனக்கு ஏன் நீ ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கின, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கின என்ன?
என்ன? அதான் ரொம்ப கஷ்டப்பட்டார் எங்கள் மாமா.
ம்
அவங்க கூட பிறந்த தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுருந்தாரு.
ம்
அதனால் சரி என்னடா அப்படி கஷ்டத்து கஷ்டப்பட்டது, சரி அவங்க அந்த அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை எடுத்துக்கலாமே அப்படின்னு பிடிச்சி எடுத்தார்.
ஆ உணவா அவங்க தங்கச்சியெல்லாம் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் உனக்கே தெரியாது, நீ எப்படி எங்கள் நைனாவுக்கு வந்து கூட பிறந்தவங்க அஞ்சு பேர் தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சிக்கு அஞ்சு பேர்.
சொன்னாங்க. ரொம்ப கஷ்டம்.
அவருடைய அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டார். அதை மீதி அவங்க அம்மாவும் வந்து சின்ன பிள்ளை, சின்ன அரிய வயசுன்றதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படியோ குழந்தைங்கள பெருசாக்குனாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணது எல்லாமே இருந்த நில நீரெல்லாம் விற்று விற்று எங்கள் நைனா தான் அஞ்சு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இதை வந்து இவர்கிட்ட யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம மாமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, இப்பயும் வந்து அவருக்கு மூணு பொண்ணு இருக்குதே, அந்த மூணு பொண்ணில் ஒரு பொண்ணை நாம் கட்டி அவருடைய கஷ்டத்தை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கினியா? அப்போ என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினியா?
அப்புறம் அவங்க ஒரு எய்ம் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் பிடிச்சி சரி இந்த மூணு பொண்ணில் எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு பார்த்து அது விருப்பப்பட்டு ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்தேன்.
ம் மூணு பொண்ணில் எந்த பொண்ணு தேர்ந்தெடுக்கணுமோ தேர்ந்தெடுத்துட்டாரு என்ன. ஆனால் வந்து அவர் காரணம் அதுதான். இதனால தான் என்ன எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிக்கினாரு. நான் வந்து என்ன காரணத்தை கல்யாணம் பண்ணிக்கினா, இவரை பற்றி சொல்லுவாங்க, சின்ன வயசுலேயே வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அவன் வந்து சுடுகாட்டெலாம் போய் படுத்துக்குவான் அவங்க அம்மா ஞாபகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்படுவோம், கஷ்டப்பட்ட புள்ள, சாப்பாட்டுக்கும் சரி துணிமணி துவைச்சி போடுறது எல்லாமே அவரே அவரே செஞ்சுக்குவா செஞ்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் என்ன நினச்சேன், சரி நான் என்னுடைய ஆசை என்னென்னா, சரி நம்ம மாமா வந்து தாய் இல்லாத புள்ள, சரி நம்ம மாமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், தாய் இல்லாத பிள்ளைய வந்து நாம் வந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையினால தான் நான் வந்து எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுதான் எங்களுடைய காரணங்கள். நான் எங்கள் மாமா கல்யாணம் பண்ணிக்கிறதும் அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதும் காரணம் இதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.